ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. அப்போ எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே மிகப்பெரிய thanks.
ஹாய்.
எதுக்குன்னா நாங்கள் vegalangal அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் தொடங்கி நேற்றைக்கு ஒரு வீடியோ முதல் முதல்ல அப்லோட் அடித்தோம்.
எஸ்,
நாங்கள் ரெண்டும் கட்டா முடியல தான் வீடியோ போட்டது. எந்த அளவுக்கு ரீச் ஆகுமோ ஆவாதோ, சப்ஸ்கிரைப் வருமோ வராதோ அப்படி சந்தேகத்திலே வீடியோ போட்டோம். எங்களை செல்வன் எனக்கு செல்லையில் அடித்த மாதிரி நீங்கள் ஒரு ரியாக்ஷனை கொடுத்துருக்குதியா அப்படின்னு தான் சொல்லணும். என்னன்னா
ஏன்னா நேற்று வந்து வீடியோ போடும்போது கிட்டத்தட்ட எவ்வளோ 1700 சப்ஸ்கிரைப்ல தான் இருந்து.
ஆமாம்
ஒரு வீடியோ விட 4000 எல்லாம் தாண்டா போகுதுன்னு தோணுது. ஏன்னா
ஆமா,
ஆமாம் 4000, ஆமாம் 4000 தாண்ட போகுது
அது மாதிரி இப்போ சர்ச் பண்ணாலே சேனல் மேலே வந்துட்டு சத்தம் போடாத கல்லாவெளி குறந்தறியா.
சவுண்ட்.
ஆ ஆமா,
அப்போ மக்களை நாங்கள் எதிர்பார்த்ததோட அதிகமாக தான் வியூஸும் போயிருக்கு, நிறைய ஃபாலோவர்ஸ் வந்துருக்கு. இது ரெண்டு எங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னா கன்னியாகுமரி மக்கள் எந்த அளவுக்கு எங்கள் வீடியோ எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியுது. தொடர்ந்து நாங்கள் வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். இதே சப்போர்ட்டை நீங்கள் தந்துட்டே இருங்க. இன்னைக்கு வரைக்கும் சப்போர்ட் தந்த எல்லாருக்குமே நன்றி. இனிமேல் எங்களுக்கு ஆமாம் சப்ஸ்கிரைப் பண்ண போகிற நல்ல உள்ளங்களுக்கெல்லாம் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவன் மக்களை நீங்கள் கேட்கலாம், ஆனால் உங்களுக்கு தனிப்பட்ட சேனல் இருக்குது, அதில் எல்லாம் வீடியோ வராதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்.
பெரிய நன்றி.
மக்களை கண்டிப்பாக வீடியோ போடுவோம். என்னன்னா மார்சலுக்கு தனிப்பட்ட திறமை இருக்குது, தலைகளாக நிற்கிது, பாலில் ஜக்லிங் பண்ணுது. செல்வன் கருத்து சொல்லியோட பேரில் கழுத்துறப்பாரு. நானும் காட்டுக்குட்டிகளை நேரம் சேர்த்து வச்சு ஏதாவது ஒரு வெகலம் உண்டாக்கிட்டே இருப்பேன். அப்போ எல்லா சமூக வலைதளத்துலையும் எங்களை வெகலம் இனி உண்டாகும் மக்களை. அப்போ நாங்கள் என்னத்துக்கு இந்த வீடியோ அடிக்கோம்னா, நாளைக்கு சகுந்தலாவுக்கு கல்யாணம். நாளைக்கு மீன்ஸ்
எனக்கு பெண்டாட்டி நாளை சகுந்தலாளுக்கு கல்யாணம்.
அவங்களுக்கு தெரியுமா?
என்ன பெண்டாட்டி தெரியாது.
நாளைக்கு மீன்ஸ் மக்களே பிப்ரவரி 2ஆம் தேதி. எதுக்கு டேட்டு சொல்லியான்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஏன்னா நம்ம இப்போ ஏன்னா கொஞ்சம் நெருக்கடியான சூழ்நிலை நாங்கள் மாட்டிட்டு இருக்கோம்.
இந்த வீடியோ எப்போ வரான்னு தெரியாது.
எடிட் பண்ணக்கூடிய நேரம் இல்லை பார்த்தோளுங்க. அப்போ இந்த வீடியோ போடிய நேரம் சுபாஷ் கல்யாணம் முடிஞ்சு 4 விருந்து முடிச்சு எங்களோட கண்டென்ட் வீடியோக்கு வந்திருப்பான். அந்த நேரத்தில் இந்த வீடியோ வரும். அப்போ நாங்கள் ஒன்னே போல யூனிஃபார்ம், ஒன்னே போல துணி போடலாம்
யூனிஃபார்ம் எடுக்க போறோம்.
ஆமா, துணி எடுக்க போறோம்.
போகிறோம். அப்போ செல்வன் என்ன சொல்லியாருன்னா வேட்டி ஷர்ட் போடுவோன்னு, மார்சல்லையும் ஃபார்மல் ட்ரெஸ்ல இறங்கும் அப்படின்னு.
ஏன்னா வேட்டி
நான் சொல்லியும் கிளி பச்சை கலர் சட்டையும் ஒரு மஞ்சள் கலர் பேண்ட்டும் போட்டால் நம்மளை தனியாக தூக்கி விடும்.
மஞ்சள் கலர் பேண்ட்டுமா.
போலாங்க பாய்த்தார். நாங்க துணி கடையில போயிட்டு போடியாடு.
அப்போ மக்களை தொடர்ந்து இணைப்பில் காத்திருங்க. மறுபடியும் உங்களை சந்திக்கும் முறை உங்களிருந்து விடைபெறுவது vegalangal நண்பர்கள். Tata bye bye.
By.
இடைவேளை வேற ஒன்றும் கிடையாது, ஒரு ஸ்லாப்பு.
நாங்க துணி எடுக்க போறோம், அங்க வச்சு பார்ப்போம்.
துணி எடுத்துட்டு பிடிச்சோம்.
ஓகே ஸ்லாப் மறுபடியும்
வேற ஒரு விஷயம் உண்டு, அதை நாங்க புறவு காட்டி தரோம்.
புற காட்டியாரோம். சல் போய் வாரி போய் இங்கே என்ன
ஓட்டோ தானே சொன்னியே, ஓட்டோ தானே சொன்னியே.
ஆ ஓட்டம் இல்லை, யாது இருந்தாலும் நல்ல சட்டையா லைட் கலர்ல எடுங்க.
எல்லாம் ஐடியா நான் கேட்டேன். துணி எடுக்க கூட்டிட்டு வந்தா இவர் ஏசியில் ஓசி காத்து வந்துருக்காரு.
இருப்போம்.
சரி காய்ஸ், அப்போ நம்ம உடனே போல துணி எடுக்க போகிறோம். ஒரு நண்பர் கடைக்கு தான் வந்திருக்கோம். பாருங்க நிறைய கலெக்ஷன். சரி,
இது செல்வன் ஓட்டோ ஓட்டோன்னு கேட்டு அதுകൊണ്ടാக்க ஓட்டோ
அப்படி ஒண்ணும் இல்லை, ஓட்டாண்டா என்ன நீங்க
ஓ அவருக்கு
வந்துருக்கேன்.
ஓட்டாண்டா
ஓட்டோ பிராண்டில் போட்டால் தான் அவர் கல்யாணத்துக்கு வருவாராம்,
ஓட்டோல போட்டாதான் ஒரு. ஆமா,
போட்டாதான்.
இல்லைன்னா வீட்டில் கிடப்பாரா, வர மாட்டேன்னு சொன்னார்.
நேற்று சொல்லியாரு ஷூ வேண்டணும்.
ஓ நான் அந்த உட்லாண்டு மக்களே நேற்று வரைக்கும் மார்த்தாண்டம் தொரோட்டி சந்தையில் ரெண்டு துணி எடுத்தா மாதிரின்னு சொன்ன ஆள் இன்னைக்கு ஓட்டோவில் இறங்கிறியே.
என்னது அது? என்ன என்ன ஷூ? வுட்லேண்டு.
வசதி மட்டுமா, நீ சோக்கா இருக்க என்ன பக்கோடா? அதே கடையில்
ஆமா, லைட் லைட் டார்க் வேண்டாம்.
லைட் கலர் போதும்.
பள்ளிக்கூடத்துக்கு நான் அப்படிதான் கேப்பண்டா அடிச்சு போடாங்க.
இப்போ என்ன பேசணும்? சவுண்டு போட்டு பேசு.
பள்ளிக்கூடத்து யூனிஃபார்ம் அணியாட்டை
அப்படி சரி சரி ஓகே.
இவ்வளோ டார்க் கலர்ல
யாருக்கு அப்படி ஒண்ணு
கலர் உண்டு இல்ல.
இதை இவன் என்ன கறப்பான் அவனை உடக்காங்க இது போ.
இது கொள்ளாமாண்ணா? இது நம்ம பாஷையில் என்ன சாணாங்கி பச்சை.
சாணங்கி கலர், சாணங்கி பச்சை,
சரி, இது இல்லாத கலர் தான் யார்கிட்டையும்
எட்டு பாருங்க.
green colour, wow, orange, wow wow wow, so beautiful, so
போல சிங்கிச்சான்.
party wear cloth ஏதாவது பாக்குறீங்களா?
many.
என்ன கிளாத்துன்னு ஒன்றும் தெரியாது, எடுத்து போடுங்க.
அது வேண்டாம், இது வேண்டாம்.
அது வேண்டாமாக்கா?
இது மாதிரிப்பட்டதோ இது மாதிரிப்பட்டதோ எடுக்கலாம்.
ஓ எங்கள் டீம்லேயே பெருசு நீர் தான், அதனால உமக்கு சஜஷன்.
ஆக்காத ஆக்காத. வயசு
பெரியவரின் மதிப்பு கொடுக்கணும்.
பேச காட்டும், பேச காட்டும்.
வயசு அவனை வெளியே செல்லாத.
ஆ ஓகே.
33 ஆயாச்சு எனக்கு.
ஆ பாக்கி உள்ளதெல்லாம் சரி okay.
Black navy blue pant.
Engagement
அண்ணே அது என்கேஜ்மெண்ட், அதுக்கு ஹாரம் போடுவோம்.
சரி மக்கா, இந்த கிளாத்தில் எடுப்போமா?
ஒவ்வொரு இடத்துல ஒரு மாடல் இங்க அந்த இடத்துல அது
கலர் யாரும் பார்க்கல கிளாத்.
அப்படியா?
ஹாரம் போட்டுதான்
ஆ ஓகே.
ஆனா இந்த கிளாத்தில் உள்ள கலர் எல்லாம் எடுத்து போடுங்க.
அது என்கேஜ்மெண்ட். நாளை தான் கல்யாணம்
எங்க வச்சு? அந்த கிளாத்ல இந்த ஒரு கலர்
மண்டபத்துல வச்சு.
ஃபன் பண்ணியா? எங்க வச்சு கல்யாணம்? மண்டபத்தில் வச்சு கல்யாணமா?
அந்த கிளாத்ல அந்த ஒரு கலர் தான் இருக்கான்.
அப்படியா?
யூடியூப் சேனல்
மக்களை ஒரு ஐடியா இல்லாத இருக்கும்.
இப்போ புதுசாக ஒன்று தொடங்கியிருக்கேன், அதில் போட vegalangal.
என்ன vegalangal போய் செல்லு சும்மா இங்க.
ஏன்டா இது கொள்ளான்னு சொன்ன உன்ட்ட இருக்கா?
இவே என்னத்தை
இதே கலர் இருக்கா?
ஆ அந்த கலர் இருக்கா?
அது இருக்கு, அது ஜீன்ஸ் கலர்ல இருக்கு.
அப்போ கிரீனே பாப்போமா?
இதை பாரு, பச்சை சாணாங்கி பச்சை பாரு, இது வித்தியாசமா இருக்கு.
அப்படியா?
நல்லா இருக்கு. ஆனா இது கருப்பு பேண்ட் தான் நல்லா இருக்கு.
மக்களை சாணாங்கி பச்சை கொள்ளாமா?
இதுக்கு பேண்ட் எது எடுப்படும் மக்கா?
பேண்ட் பார்த்து பாரு. இதே இதுல மூணு சட்டை இருக்கா?
மூணு சட்டை.
ஆமாம், மூணு என்ன வேணும்? நாங்கள் யூனிஃபார்ம் வேண்டி தான் வந்தது.
பிள்ளை
ஒன்னே போல கடல்லே இல்லையா? மற்ற கிடுக்கு சாதனம்.
மூணு பேருக்கு என்ன சைஸ்?
கிடுக்கு சார்.
மூணு பேருக்கு இல்ல, மூணு பேருக்கு எல் சைஸா?
கேட்கல.
எனக்கு எக்ஸல், அவனுக்கு எல், இவருக்கு எம்,
எம்மா இது
இவருக்கும் எல்.
இவருக்கு எக்ஸல்.
இது எல்லு. வாடகை
போய்
எள்ளு மதி,
இவ்வளவுதான்,
தொப்பதிரி எல்லு போட்டா
எள்ளு எள்ளு மதி, எள்ளு மதி.
ஆனா அந்த எக்ஸ்எல்ல ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு அதை பார்த்துட்டு எல்லுல எடுப்போம்.
இவ்வளவுதான் எள்ளு தான், எலும்பு தான் தெரியணும்.
எக்ஸ்எல்ல ஃபர்ஸ்ட் பாரு.
உன பெருசா போ, உன
ஏன்னா எக்ஸல் தான்
ஆனா அதுல பாருங்க, அதுல என்ன வேணுமோ
எள்ளு தானா? எனக்கு எள்ளு.
எனக்கு எள்ளு ஏதாவது ஒன்று தருங்க, நான் குறுக்கிக்கலாம்.
அதுல அங்க எக்ஸ்எல்ல என்ன
வேணாம்,
இது எத்தனை, இது எத்தனை பாரு.
பிராண்டு. உட்லாண்டா?
ஆமா
ஏன் உட்லாண்டு தான் காலைல கிடக்குமோ? செல்லு போய்
அந்த கண்ட்ராக்குன்னு உள்ள புத்தி வருது வெளியே.
போய் சைனா உட்லாண்டு எடுப்போமா? உட்லாண்டுன்னு பேர் இருக்கு, ஆனால் சைனா பீஸு 400 ரூபாய் கிட்டும்.
வேண்டாம் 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 வேண்டாம்.
வேண்டாமா?
எங்க போயிட்டுறீங்க
பாருங்க மக்களே, போட்டா உட்லாண்டு.
நம்ம என்ன ஷூ மக்கா போட?
நம்ம
நீங்கள சூடு வாங்குதீங்களா?
ஆமாம் வாங்கணும்.
நான் ஒன்று எடுத்தேன் போய் 400 ரூபான்னு.
எடுத்தாச்சா?
அதான் குழப்பம் எடுப்போம்.
ஆனா நீங்க கதை. ஆனா நேத்தை கேட்கும்போது சூ இல்லாமான்னு கேட்டியா?
போய் உட்லாண்டில் எடுக்கலான்னு சொன்னது நீர். எங்களுக்கு உட்லாண்டு தேவையில்லை. 3000 4000 இவர் வசதி மக்களை, இவர் வசதி உண்டு,
நானா அவன்கிட்ட திருவனந்தபுரத்துல செல்லி இருப்பேன் அவன்கிட்ட.
ஆமாம், நமக்கு வேண்டாம், நாங்கள் செருப்பிட்டு
இவர் பணம் இறக்கி விளையாடியாரு.
ஒன்னும் இல்லை, அவனும்
இறங்கிடுவோம்.
ஆ நாங்கள் அந்த
அங்க பூத்தி பூத்தி வச்சியாட்டா.
ஆமாம்,
ஸ்லிப்பர் செருப்பு உண்டுல, கக்கூசு போடுவேன், பாத்ரூம் சப்பல் அது போட்டு நடக்கும்.
இங்கே இருக்கு ஷூ.
சரி ஓகே. சரி பேண்ட் பார்ப்போம் அந்த கேப்ல.
சரி சரி, பேண்ட் சட்டை எடுத்துட்டு இல்லடா எடுக்கணும்,
ஆ ஃபேண்ட் பார்ப்போம்.
அப்படியா?
அப்படியா?
பேண்ட் எடுத்துட்டு சட்டை எடுக்கலாம்.
அதுக்கு தகுந்த மாதிரி. என்ன சொன்னாவ? இல்லையா?
போய் பேக்கி போடுவோம். இவ்வளோ இருக்கும் சட்டை கடவம் போல
வேண்டாம்,
பேக் எங்களுக்கு வேண்டாம்.
எடுக்கலாம். அந்தி போடு, அதை பார்த்துட்டு நீ மனசு நான் சொன்ன கேட்கல.
எனக்கா? என்ன வயசு 33 ஆயாச்சு.
வீடியோல 25 நிதியாரு வயசு.
என்ன வேண்டாம், அந்த கதையை நான் ஓடிடுவேன்.
படா சைஸ்
படா சைஸ்
வெயில்ல போய் நிக்கலாம். ஏசில நிக்கல, நான் பேக்கை பார்த்தோன்னே
நல்லா இருக்கும். என்ன பாரு, பழைய பிரபுதேவாயை
ஐநூறு கொடு.
என்ன வேண்டாம். இப்ப
பார்த்து
எப்ப
இது பண்டத்து நம்ம முன்னுக்குள்ள சாதனம் அது.
பிரபுதேவா அந்த பாட்டை சொல்லு.
அந்த
என்ன பாட்டு அது?
ஊர்வசி
பேக்
ஊர்வசி take it easy Urvashi. போய் நான் அந்திக்கிறேன். இதான் எடுத்து வச்சிருக்கு.
அத கொடு. இதாங்க
இல்ல வேற இருக்கு, வீட்டுல இருக்கு.
ஏன்னா வேலையை போட்டு கொள்ளலாம். காலை வைத்தனால கீறாது.
காங்கிரீட் போடலாம், இட்டுட்டு ஒரே குழைப்பாயிரும்.
வாங்கிட்டு போடலாம். ஆமா மகளே, அப்படியே அலைமடத்துல வச்சு.
ஓ இங்க வேற போய்
அலையமடத்துல வச்சு சூப்பரா 3 பேரும் ஒரே மாதிரி யூனிஃபார்ம் எடுத்தாச்சு.
ஆமா யூனிஃபார்ம் எடுத்தாச்சு.
என்ன துணின்னு நாங்க போட்டுட்டு வீடியோ போடியோம். வீடியோல பாருங்க, நல்லா இருக்கான்னு உள்ள சஜஷனா அப்போ சொல்லுங்க.
நாளை நாளை பாருங்க, எனக்கு இன்னும் 5 வயசு குறைஞ்சு காணும்.
சரியா? ஓகே. ஆமா, இன்னும் எடுத்து நம்ம ஷூ எடுக்க போறோம். சரியா? ஷூ தானே,
அடுத்து சூ எடுக்க கூடாது.
ஆ சூ
கரெக்ட்.
செருப்பு கடை.
சூ
ஹலோ மக்களே, அப்போ சகுந்தலாள் கல்யாணம் என்னன்னா ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுப்போம்.
அப்ப வெறுங்கையோட வீசிட்டு போப்பா இல்லைன்னு சொல்லிட்டு வேற எல்லாரையும் கல்யாணத்துக்கும் போல, இது கூட உள்ளதில்ல.
ஆமா, போன போட்டோ ஃப்ரேம் இந்த காலத்துல
ஆமா, இவன் சொன்னா ஒரு போட்டா கூட போகணும். அது ஒரு
அது செல்லண்ணு தள்ள விழிச்சு போகல.
இருக்கு, யாரு கொடுக்குது? ஆமா, அதனால
அதனால என் பையன் எப்படியோ கொஞ்சம் கஷ்டத்துல தான் இருப்பான். அதனால சின்னதா நம்ம கொடுத்த போலே இருக்கணும், அவனுக்கு உதவிய போலே இருக்கணும்.
ஆமா யூஸ் ஆகணும்,
போட்டா கொண்டு என்ன செய்வான்? இது
ஆமா
யூஸ் ஆகணும்.
என்ன ஒரு சின்ன கிஃப்ட் எங்களால முடிஞ்சது.
ஒரே கிஃப்ட்.
லைட்டாட்டு ஒரு சின்ன ஒரு கோல்டு பாருங்க பாப்போம்.
சரி பாப்போம்.
நீங்க இப்பதான் நேரம் வந்துருக்கீங்க. எப்பதான் மக்கள் முடிவு வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா, விக் வச்சு வாடியது.
இப்பதான் நேரம் வந்துடும், வேற மாதிரி
சரி, சகுந்தலா கை களவா
ஆமா,
சரி,
போய் மாப்பிள்ளை நீர் தான் செலக்ட் பண்ணணும்.
ஏய் நாளை ஒண்ணு மாப்பிள்ள வேற என்ன வீட்டுல அடிச்சு போடுவாளா? நீ வீடியோ காட்டாத.
முகத்தை காட்டாது. சரி போய் செலக்ட் பண்ணும்.
2 கிராமு போதும்.
எல்லாம் 2 கிராம் தான்.
அப்படியா?
அளவு பாருங்க.
அளவு கொஞ்சம் பெருசு இல்லை, என்னோட வண்ணமா இருப்பான்.
கொஞ்சம் பெரிய அளவு கொடுப்போம்.
கொஞ்சம் பெரிய கைக்குள்ளது.
சாமண்ண உங்க அளவு வரும்.
பாருங்க, இது பாருங்க,
அங்க உங்க கடையில இப்ப விளம்பரம் நடத்தும்.
இங்கே விளம்பரம் அவ்வளோதான்.
கடைக்கு பேர இல்லை ஒரு.
நிறைய பேர் ஆசினி ஜுவல்லரி.
ஆஸ்னியில வந்தா எடுத்தோம் சொல்லுவோம்.
ஆஸ்மி ஜுவல்லரி லொகேட்டட் அட் அழகியமண்டம்.
அவர் போனா வெளியே ப்ரொமோஷனுக்கே நிறைய வாங்குவோம். அதனால டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன்.
அங்க இருக்க சகுந்தலாக்கா வரலன்னு சொல்லி சங்கடத்தில் இருக்கு.
அப்படியா? சகுந்தலா அக்கால ஃபேன்ஸா?
ஆமா,
ஒன்று பேசுங்க ஏதாவது. சகுந்தலா பாப்பா,
ஒண்ணும் இல்லை, சும்மா
சகுந்தலா அக்கா வீடியோ சூப்பர்னு இல்லைங்க.
அவரே காட்டு.
சகுந்தலா அக்கா வீடியோ சூப்பர்.
கேமராவை பார்த்து இல்லைங்க, அங்கே பார்த்து.
சகுந்தலா அக்கா வீடியோ சூப்பர்.
அப்ப நாங்க
எல்லாரும் வீடியோவும் சூப்பர் தான்.
அப்ப கண்ட்ராக்கு வீடியோ சூப்பர். கேட்க வேண்ட வேண்டிய நிலைமையா இருக்கு.
எங்க ஸ்டாஃப் எல்லாம் போட்டு காட்டி தரேன்.
நாங்க யூடியூப்ல போட்டு காட்டி விடுவோம், ஒரே சிரிப்பு தான்.
ஓ சரி சரி.
எங்களுக்கு இந்த செய்கூலி சேதாரங்கள் எல்லாம் கூடுதல்.
இதாண்ணா, இதா ஃபைனலா? அப்ப மக்களே
யாரா இருந்தாலும் டேய் நெல்லு அங்க ரேட் எல்லாம் கேட்கட்டு.
அப்படியா?
நம்ம
அப்படியா?
உங்களுக்கு எல்லாம் ரேட்டெல்லாம் டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம்.
ரெண்டு கரெக்டா குறைஞ்சுதான் இருக்கு. 1,990 போதும்.
போதுமா?
ஆ போதும் போதும் சார்.
சரி எடுத்து இனி காட்டு. ஹலோ கைஸ், கைஸ் அப்போ சகுந்தலாளுக்கு நாங்கள் ஒரு மோதிரம் எடுத்துருக்கோம். காட்டுமுக்கா.
மக்களை பார்த்துடுங்க, இதாக்க மாதிரம் வாழ்க்கையில ஆத்திய மாட்டு நாங்க சொந்த மாட்டு மதுரை வேண்டிய பார்த்துடுங்க.
அவனை கையில எப்படி சேருமான்னு தெரியாது.
செல்லொண்ண இல்லை, செல்லொண்ண இங்க சவுதியில வச்சு நிறைய வேண்டியது பிஸ்கட்டு, தங்க பிஸ்கட்டு.
ஆமா, தங்க பிஸ்கெட் இல்லை கையில்.
பண்டு பிஸ்கட் கச்சடமா இருந்தோம்.
ஆமா
யாரு பார்லிஜியா?
இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன்.
இப்ப பார்லிஜியா? அது என்ன பார்லிஜி பிஸ்கட்டா?
சரி, என்ன பையன் டிஸ்கவுண்டா? ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயா? சரி வாங்குங்க போய்.
பையன் ஃப்ரீ. ஒரு மோதிரம் வாங்கினா ஒரு மோதிரம் ஃப்ரீன்னு சொன்னா சரி.
சரி
மீன் வந்து போய் இருக்கலாம்.
கலர் போட்டுருவோம் கருத்துனா புது பேச்சு தரலாம்.
புதுப்பிச்சு தரலாம்.
இல்ல அப்படி கோல்டுக்கு மாற்றம் ஒண்ணும் வராது. இல்ல போங்க. ஒண்ணு
இதெல்லாம் வேற, இதெல்லாம் மெயின் கிளிப்.
வெளியில எடுத்ததானே?
நான் அந்த ஒன்று இல்லை.
திருவனந்தபுரத்துல எடுத்தது.
ஓ ஒன்று முத்திரை உண்டு, ஒன்றும் இல்லை.
இவரை கொட்டு தானே தங்க இல்லை எழுதிருக்க
ஒன்னும் இல்ல இல்ல
செல்ல பറ്റിச்சு நான் கெட்டல கலர் போதும்.
பிரச்சனை
போய் கறக்குதா?
என்ன நீ தனியாக தனியாக எடுத்துட்டு இருக்க? ஏ சாமி வாங்க, அவங்களும் சேர்ந்து எடுக்கணுமா?
சரி கைஸ், நம்மள ஒரு செல்ஃபி எடுக்கணும். கிளிக். சரி மகளே, அப்போ சகுந்தலாளுக்கு கையில சேரியது போல நம்ம ஒரு மோதிரம் எடுத்திருக்கோம்.
ஒரு
போய் சொல்லி ஏதாவது
அப்போ மோதிரத்துக்கு ஒரு பைய காட்ட தந்திருக்காவோ, பைய வீடியோல பைய காட்டும். ஏன்னா
வீடியோ பைய காட்டுறோம்.
பர்ஸ் பர்ஸ் எல்லாம் மாறிடுச்சு, இது மட்டும் என்ன
இது மாசத்துல அம்மா பைசா வச்சுக்கு
மாறல. ஓகே.
போதும்னா நீங்க சொல்லணும். ஷூ வேண்டாங்க வந்துரியும் ஆளாமண்டத்துல
அளையமண்டத்துல ஒரு ஷூ கடையில ஷூ எடுக்காது. புதுசா ஷூ போட வச்சு போட்டாங்க.
எல்லாரும் ஒரே போலதான் இடமா.
இந்த பையில புதுசா ஷூ எல்லாம் வாங்கி வச்சாரு.
நான் நல்ல சட்னி நூல் வச்சு கட்டியது இருப்போம். அதான் ஒரு மாதிரி உட்லாண்டு
ஆனா உட்லேண்ட் இருக்கா? உட்லேண்டு ஓ இல்லையா?
நீ போல
வேறு
இவர் போட்டா உட்லாண்டு தான் போடுவேன்.
வேறு மற்ற துபாயில ஒட்டகப்பால்ல தான் டீ குடிப்பாரா?
என்ன ஷூ போட வச்சு போட்டானு.
ஒரு தடவை யூஸ் பண்ண பொருளை
இது எத்தனை? எட்டா? ஏழு எடுங்க பாப்போம்.
நான் ஷூலேஸ் வச்சு கட்டுன்னு பார்த்தோம், ஆனா யாருக்கும் கம்ஃபர்டபுளா இருக்காதான். ஸோ நானும் இதுல பழகிடலாம்னு சொல்லிட்டு இதை கம்ஃபர்டபுள் ஆக்க போறேன்.
அது சும்மா. ஆமா, அவுந்துட்டே இருக்கு. இது நாம சரியான
அது சும்மா உனக்கு கெட்ட தெரியாது.
இது கெட்டு போய் அவுந்துட்டே இருக்கும். எடுக்க எடுப்போம், என்ன குழப்பம் இல்லை.
வேண்டாம் வேண்டாம், இது மாதிரி லூஸா இருக்கும்.
இது நல்லா இருக்கு. ஆமா கரெக்டா இருக்கு, சூப்பரா இருக்கு. எனக்கு காடி
அது எத்தனை? ஏழா எட்டா?
இல்லையே
இது எனக்கு சின்னதா பெருசா இருந்த போல. ஏழு எடுத்து.
பெருசா
42, which means அது எப்படி 8ன்னு கணக்காக்குவாங்க?
இங்கே 42 தான் இருக்கு. அதான் தெரியல.
44 10,
44 41ன்னா 7. ஓ அப்படி 41ன்னா 7, 42ன்னா 8, 40ன்னா 6.
44னா 10, 43னா 9.
ஆ ஓகே ஓகே மக்களே, அப்ப எஸ்டாடா
அதான் என்ன 44 எனக்கு. மகளே எடுத்தாச்சு பார்த்து ஒழுங்கா. இதெல்லாம் என்னத்தை காட்டியோம்னா அதுக்காக காட்டியோம்.
அது எப்படி சொன்னா ரஜினி? நான் ஷூ போடுறதுதான் பிரச்சனைனா நான் ஷூ போடுவேட்டா, கால் மேல கால் போட்டு உட்கார வேட்டா ஸ்டைலா.
போடு வண்டா கால் கால் போடு கெத்தா.
ஓகே. நூறு கால்ல
அரை மணிக்கூர் இருக்கலாம்.
இதான்டா கரெக்டா இருக்கு.
கரெக்டா இருக்கா?
இதுதான்டா போலீஸ்.
பாரு,
நான் பாருங்க ஓ சார் கண்ட்ராக்கு சார் இருக்கும்.
ஏய் சூப்பர் ஸ்டாருடா ஹண்டர்.
எழுச்சி நில்லு, எழுச்சி நில்லு, போய் எழுச்சி நில்லு.
எழுங்க சூப்பர் ஸ்டார்.
ஒத்த காலை எப்படி வச்சுட்டு கேட்டா.
இவன் நல்லா பாட்டு பாடும். ஒரு பாட்டு பாடுவியா?
ஓகே,
ஆமா
பாட்டு பாடியா மக்கா? பாடு, உன்னை ப்ரொமோட் பண்ணியா? வேண்டாமா?
சும்மா பாடு.
சும்மா பாடு, நாங்களும் கூட சேர்ந்து பாடுவோம்.
ஒரு பாட்டு பாட மாட்டியா?
இப்படி அவன் பாடுவான். பாடணுமாக்கா? பாடுவா, பாடு, வா பாடு, சும்மா
பாடு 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 பாடு. நாங்களும் இங்க எல்லாம் வந்திருக்கோம் பாடுறது சும்மா நாள்.
சும்மா ஒரு 4 லைன் பாடு, உனக்கு பிடிச்ச ஒரு பாட்டு ஏதாவது.
ஏதாவது உனக்கு பிடிச்ச பாட்டு லிஸ்ட் அடிக்க
ஓகே வெயிட் மக்களே.
இது அது எத்தனை 7 தானே?
ஏதாவது பாடு.
20 கோடி.
இரு துள்ளாத மனம் துள்ளும்.
20 கோடி, அதான் 20 கோடி.
அப்ப நம்ம துள்ளாத மனம் துள்ளுலேருந்து
விஜய் விஜய் நம்ம பழைய விஜய் ஃபேன்ஸ்.
கொஞ்சம் சவுண்ட் போட்டு பாட அவங்க.
பாட்டு ரெடி.
20 கோடி நிலவுகள் கோடி பெண்மையானதே, என் எதிரே வந்து புன்னகை செய்ய கண் கூசுதோ. 20 கோடி நிலவுகள் கூடி பெண்மையானதோ, என் எதிரே வந்து புன்னகை செய்ய கண் கூசுதோ. குலைகின்ற தங்கங்கள் கன்னங்களாகாதோ, நெளிகின்ற வில்ரண்டில் உருவங்களாகாதோ. 100 கோடி பெண்கள் உண்டு உன் போல் யாரும் இல்லையே, ஆனால் கண்ணி உந்தன் கண்கள் கண்கள் மட்டும் காணவில்லையே. ஓ ஓ, thank you.
Thank you. நாங்க கேட்டதுக்கு வேண்டி பாட்டு பாடி தந்த
ஆமா,
இந்த சூ கடை உரிமையாளர்
அனீஷ்,
ஹனீஷ் ரஹ்மானுக்கு வலிய thanks.
Thanks.
பெரிய நன்றி அண்ணா எங்க கூட பாடினது.
ஓகே,
ஓகே
Thank you.
100 கோடி பொண்ணு உண்டு ஒண்ணு போல யாரும் இல்லையே. பாடுவோம் நம்ம ஸ்லாங்ல.
ஆஹா.
வேண்டாம், இது வேண்டாம்.
எது
ஹலோ மக்களே, எல்லாத்துலயும் ஒளிச்சு நிக்காரு.
அப்ப மக்களே சரி
நீ க்ளோஸ் ஆக்கி, இது எப்படியோ க்ளோஸ் ஆகணும், நாங்கள் திறக்கிறது அப்படியே. ஓகே,
சரி ஓகே.
மக்களே, நம்ம தேவையான எல்லா சாதனமே பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. எங்களுக்கு 3 இருக்கும் தேவையான.
சுபாஷ் கல்யாணத்துக்கு தேவை, எங்களுக்கு தேவையான சுபாஷ் கல்யாணத்துக்கு எங்களுக்கு தேவையான சாதனம்
ஆமா, ஆனா
எங்க கல்யாணத்துக்கு கூட எவ்வளவு பர்ச்சேஸ் பண்ணுவான்னு தெரியாது.
வாழ்க்கையிலே ஃபர்ஸ்ட் டைம் 3 மணிக்கு இறங்குறது. மணி எத்தனை மக்கள்? 6:30.
6:30.
பெண்ணோட கேடு அந்த சீராயாச்சு.
ஆனா ஒரு சட்டைக்கு வேண்டி நிறைய நேரம் தேடிட்டோம்,
ஆமா
ஆமா மக்களே, நினைச்சது கிடைக்கல, இருந்தாலும் ஏதோ ஒன்று கிடைச்சிருக்கு, அதை வச்சு
அதனாலதான் டைம் போச்சு.
அதான் சொல்லுவோம்.
சமாளிப்போம்.
அது எப்படி?
இருப்பதை வைத்து இயங்க பழகு அப்படி உள்ள மீனிங்ல நாங்கள் கிளம்பியிருக்கோம். இனி நாளைக்கு கல்யாணத்துல மீட் பண்ணுவோம். நாளைக்கு 7:30 கட்ட போறானா என்ன செய்ய நாங்க.
இல்ல இல்ல, நாங்க போய் 7:30 போய் தான் எழுப்புவோம், அவன் 8:30 தான் வெளியே இறங்குவான்.
இல்ல ஆமா ஆமா.
அவன் உறங்கி தான் கிடப்பான். நாங்க 7:30 போய் எழுப்பி அவனை ரெடி பண்ணி தான் கூட்டிட்டு.
அப்போ மக்களே, தொடர்ந்து வீடியோ பாருங்க, இணையத்துல காத்திருங்க எங்களுக்காக வேண்டி. பாய். ஹலோ காய்ஸ், அப்ப இதான் எங்களை யூனிஃபார்ம் பாத்தீங்களா?
பாத்தியலா?
எப்படி நல்லா இருக்கா? சரி, அப்போ இன்னைக்கு சகுந்தலாள் கல்யாணத்துக்கு நாங்கள் கிளம்பியாச்சு. அங்குள்ள ஃபன் எல்லாம் வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிச்சிட்டே இருப்போம். சரி, அப்போ பாய்.
அப்ப பாய். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டு
பாய்.
கிளம்பியாச்சு. ஆமா,
பயல எழுப்பி விட்டுட்டேன். 7 மணிக்கு போன் அடிச்சு எழும்பிட்டேன்.
8:30 கிளம்பியா நான் காய்ஸ்.
8:30 கிளம்பி விட்டுனா 8:30 ஆயாச்சு.
மணி இப்போ 8:30 ஆயாச்சு. எங்களை இனி வட்டம் வர போகணும். சரி, பார்ப்போம்.